இந்த அறிவு மனசுக்குள்ளே இறங்கி சண்டை போட்டால் அறிவுக்குடைய வேல்யூ ஜீரோ. இந்த அறிவு இங்கே வந்தது என்னன்னு தெரிஞ்சிட்டு அதுக்கு சிந்தனை பண்ணி வேலை செஞ்சுன்னா அது யாரு? ஹீரோ. உங்களுக்கு புரியுதா? ஜீரோவா எந்த இடத்துல ஜீரோவா இருக்கணும், எந்த இடத்துல நம்ம ஹீரோவா இருக்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா?
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
அறிவுக்கு வேலை, இந்த அறிவுக்கு வேலை இங்கேயா, இதை தாண்டி வெளியிலையா? புரியுதுங்களா? இந்த அறிவுக்கு வேலை இங்கே ஒருபோதும் கிடையாது. இங்கே வெளிப்படுறது இந்த அறிவு என்னன்னு தெரிஞ்சுக்குது. தெரிஞ்சிட்டதுக்கு பிறகு அந்த வந்த எண்ணத்துக்கு வந்த உணர்வுக்கு செயல் ரீதியாக என்ன செய்யணுமோ அதுக்காக சிந்திக்கிறதுக்கு பேரு தான் என்னங்க? திங்கிங். உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு ஆக்ஷனுக்காக நீங்கள் உங்கள் அறிவை யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் என்னங்க? ஒரு செயல் செய்யணும்னா இங்கேருந்து போகணுன்னா எந்திரிக்கணும், கீழே இறங்கணும், படிக்கட்டில் இப்படி இறங்கி இப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு அறிவு இருந்தால் தானே போக முடியும். சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அறிவை செயலுக்கு பயன்படுத்துவதற்காக செயல்படுத்துகிறது பேர் தான் திங்கிங். ஓகேவா? கொஞ்சமாவது யோசனை பண்ணி வேலையை செய்யுன்னு சொல்கிறாங்கல்ல, ஓகேவா? சரி, இப்போ ஒரு எண்ணம் வந்துச்சு, நான் வெளியே செயலுக்காகவும் யோசனை பண்ணல, உள்ளேயே போட்டு யோசிச்சு யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்பா அது என்னவா எடுத்துக்கணும்? கரெக்ட். செயலுக்காக சிந்திச்சா அதுக்கு பேர் தான் திங்கிங். மற்றபடி உங்களுக்குள்ளேயே நீங்கள் போட்டு வந்ததை பிடிச்சி வச்சு கொஞ்சி குழாவி என்னெல்லாம் பண்ணால் கூட அதெல்லாம் என்னங்க? தாட்ஸ் தான். ஒரு செயலே உங்களுடைய கவனம் இல்லாமல் பண்ணிட்டீங்க, அதுவும் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்க. உங்களுடைய கவனமே ப்ரெசன்ஸே இல்லாமல் எண்ணமாக இருந்தாலும் சரி, சிந்தித்தல் நடந்தாலும் சரி, செயலே நடந்துட்டா கூட அது என்னங்க? thought தான். எந்த நிலையில் நான் தான் வந்த எண்ணத்தை இப்படி சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்படி சிந்திச்சு செயல் செய்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் நமக்கு தெரியுமா தெரியாதா? இங்கே ஒரு எண்ணம் வருதுங்க, வந்த எண்ணத்தை இந்த அறிவு என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு செயலை கவனமே இல்லாமல், இந்த அறிவுக்கு கவனமே இல்லாமல் ஒரு வேலையை ஒரு கொஞ்ச நேரம் சிந்திக்குது, ஒரு செயல் பண்ணுது. அது தப்பா ரைட்டா? அதான் அதுக்கே தெரியாமல் பண்ணுதில்லை, அதனால அது ரைட்டு. கவனத்தோட செய்தா அது கவனம் இல்லாமல் தானே செய்யுது, அதுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் செய்யறதுனால அது ரைட்டு. ஆனால் இங்கே அறிவுக்கு வந்து இங்கே என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சிடுச்சு. ஓகேவா? அப்போ வந்து இதுக்கு என்ன சரியான செயல் செய்யணுமோ அதுக்காக சிந்திக்கிறதும் செயல்படுறதும் தான் செய்ய வேண்டிய சரியான வேலை. கரெக்டுங்களா? புரியுதா புரியலையா? ரைட். இங்கே வெளிப்படுது, இங்கே புரிஞ்சிக்குது, அதுக்கப்புறம் இதை வச்சு தேவையான செயலுக்கு சிந்தித்து செயல்படுகிறது அப்படின்னா புரிஞ்சிக்க முடியுதா? வெளியில இங்கே சிந்திச்சு இங்கே போகல, இங்கே வந்ததுக்கு அப்புறம் செயலுக்காக என்ன பண்ணணும்னு யோசனை பண்ணி சிந்திச்சு செயல்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? இப்போ வந்து அறிவுக்கு எப்படி நம்ம பயன்படுத்தணுங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த அறிவு மனசுக்குள்ளே இறங்கி சண்டை போட்டால் அறிவுக்குடைய வேல்யூ ஜீரோ, வேஸ்ட்டு தானே. எவ்வளோ நேரம் சண்டை போட்டாலும் பிரயோஜனமா? இந்த அறிவு இங்கே வேலை செஞ்சால் எல்லா எஃபோர்ட்டு முயற்சி அத்தனையும் வேஸ்ட்டு, ஸோ ஜீரோ. இந்த அறிவு இங்கே வந்ததை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு சிந்தனை பண்ணி வேலை செஞ்சுன்னா அது யாரு? ஹீரோ. உங்களுக்கு புரியுதா? ஜீரோவா எந்த இடத்துல ஜீரோவா இருக்கணும், எந்த இடத்துல நம்ம ஹீரோவா இருக்கணுங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொல்றது உங்களுக்கு புரியுதா? அறிவுக்கு இங்கே போனா அறிவு ஜீரோ, வந்ததை என்னன்னு அறிவு தெரிஞ்சுக்கிட்டு வெளியில சிந்திச்சு செயல்பட்டா ஹீரோ. ஓகேவா? ஜீரோவிலிருந்து ஹீரோ. நம்மளே நாம சொல்லிக்கலாம், சுமார் Saravanan சூப்பர் Saravanan ஆனது எப்படி? உங்களே நீங்க சொல்லிக்கலாம், சொல்லிக்கலாமா சொல்லிக்க கூடாதா? கரெக்டா? சரி. சிங்கம் சூர்யா படம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்க தானே? எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இல்லை இல்லை எனக்கு அவ்வளோ அது எந்த பாட்டில் வருதுன்னு அக்யூரஸியே தெரில. சீன் சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரியா? விவேக்னு ஒருத்தர் வந்து ஹெட் கான்ஸ்டபிளாக இருப்பார், ராதாரவின்னு ஒருத்தர் இருப்பார். அங்கே வந்து ஒரு சீன் உங்களுக்கு நான் சொன்னால் ஞாபகம் வரும். அவர் ராதாரவி உட்காந்துருப்பாப்புல, சூர்யா வந்து உள்ளேருந்து வரமாட்டார். அப்போ விவேக்கிட்ட வந்து கடைக்கு ஃபோன் பண்ணு அப்படிம்பாரு. ஃபோன் பண்ணி ஆ கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ஆ கடை திறந்துட்டாங்களாம்பாரு. அடுத்தது ஃபோன் பண்ணும்பாரு, எத்தனை மூடை வந்திருக்கு? ஆறு மூடை வந்திருக்கு வச்சுருவார். மறுபடியும் ஃபோன் பண்ணி என்ன பாரு, என்ன வந்திருக்கும்பாரு, தக்காளி வந்திருக்குது, ஏதோ காய் ஏதோ வந்திருக்குன்னு சொல்லுவார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஃபோன் தொடர்ந்து இவர் பண்ணிக்கிட்டே கேட்டே இருப்பார். அப்பயும் அந்த வேலை என்ன ஆயிருக்காது, கம்ப்ளீட் ஆயிருக்காது. உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் சூர்யா அங்கேருந்து எங்கேயோ அப்படியே வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு நேராக வர்ற மாதிரி வரும். வந்தோடனே கடைக்கு ஃபோன் பண்ணுப்பான்னு சொல்லுவாப்புல, அவ்வளோதான். அவர் வந்து ம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஆறு மூடை வந்துச்சு. அதில் தக்காளி ரெண்டு, இது ரெண்டு, இது இதை வந்து இவங்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து பணம் போட்டாங்க. இவங்க வந்து நாளைக்கு போகிறேன்னு சொல்லிக்கிறாங்க. சாயந்தரம் சித்தப்பாவே கடையை முடிச்சுட்டு வர்றாராம், நீங்கள் வரணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அன்னைக்கு ஹோல் ஹிஸ்ட்ரிக்கான வேலையை அப்படியே அந்த ஒரு ஃபோன்லேயே வேலையை முடிச்சு சொல்லிடுவார். உங்களுக்கு இது என்னன்னு புரியுதா? நாம் விவேக் மாதிரி இருக்கணுமா, சூர்யா மாதிரி இருக்கணுமா? புரியுதா? சிங்கம் சூர்யா மாதிரி நம்ம மாறணும். அறிவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அறிவு அவ்வளோ நல்லபடியாக பயன்படுத்தி நம்ம வந்து வாழ்க்கையை வெற்றி கொள்ளணும், ஜெயிக்கணும், எல்லாம் பண்ணணும். ரைட்டா? சரி, இப்போது நேற்று வந்து ஒரு ரெண்டு மூணு உதாரணம் பார்த்தோம். அதே மாதிரி இப்போ புறத்தில் செயல்படுறதுக்கு ஒரு ரெண்டு உதாரணத்தை நம்ம பார்த்தோம்னா இன்னும் உங்களால் நல்லா புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். இது என்னன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. ம் நம்மளை அழகாக படுத்திக்கிற சாதனம் இதுதான். இதை வச்சு தான் பயன்படுத்திக்கிறோம். ஓகேவா? இப்போது பார்க்குறேன், எல்லா முடியுமே வெள்ளையாயிடுச்சு. ஓகே, பட்டை போட்ட, குங்குமம் வச்சுட்டேன், சேவு கூட என்ன பண்ணணும், லைட்டாக தாடி இருக்குது. இப்படி நான் எதை வச்சு தெரிஞ்சுக்கிறேன்?
கண்ணாடியில் இருக்கிற முகத்தை பார்த்து.
ம் ம் கண்ணாடியில் இருக்கிற பிரதிபலிப்பை பார்த்து தெரிந்து கொள்கிறேன். அப்படின்னா சரியா போச்சா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், முடி களைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, கலையில் களைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன், முடி களைஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு சீப் எடுத்து அப்படி அப்படின்னு அங்கே சீவனா சரியாகுமா?
சரியா?
கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் வந்து இங்கே பிரதிபலிப்புக்கு சரி பண்ணால் இங்கே சரியாகுமா? அப்போ எங்கே செய்யணும்? பிரதிபலிப்பை பிரதிபலிப்பை பார்த்து நிஜத்துக்கு சீவிக்கணும். அப்படின்னா சரியா போச்சா? கண்ணாடி யாரு? நீங்கள் எல்லாம் தான் பயங்கரமான நாலேஜாக இருக்கிறீங்க, அதனால் கேட்க. கண்ணாடி யாரு? ஆ, மனசு. கண்ணாடி தெரியல. பிரதிபலிப்புனா என்ன? Thoughts, emotions. சரி, எனக்கு என்ன எண்ணம் வந்திருக்குது, என்ன எமோஷன் வருதுங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வெளிப்படுறதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சிக்க முடியாதா? தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்கிறது தான் என்னங்க, அறிவை யூஸ் பண்ணி கலைஞ்சிருக்கிறத சரி பண்ணிக்கணும். சரியில்லாததை நான் தான் என்ன பண்ணிக்கணும்? என்னுடைய சரியில்லாத வேலையை யார் சரி பண்ணிக்கணும்? அறிவை வச்சு நான் தான் செஞ்சுக்கணும். நாம தானே செஞ்சுக்கணும். வேற யாராவது வந்து செய்வாங்களா? சின்ன குழந்தைங்க வேணா தலை சீவி விடுவாங்க. நமக்குலாம் என்னன்னா கழுமா உனக்கு என்ன கிடக்குதுன்னு தான் கேட்பாங்க. ரைட்டா? ஓகே. அப்போது இது வந்து அகம், இது புறம். புரியுதுங்களா? என்னுடைய அறிவு மனசுக்குள்ளே பார்க்குது, என்ன என்ன உணர்வு வந்திருக்குதுங்கிறது இந்த அறிவு தெரிஞ்சிக்குது. தெரிஞ்சுக்கிட்டு இங்கே சரி பண்ண போகல, இங்கே தலை சீவுற மாதிரி இங்கே போகல, விட்டுட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அறிவை பயன்படுத்தி வெளியில் சிந்திச்சு செயல் பண்ண போகுது. அப்படின்னா புரிஞ்சிக்க முடியுதா? இதுக்கு பேர் தான் என்னங்க? புறம். அப்போ எனக்கு என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் என்ன சிந்திச்சு செயல்படுறதுக்கு பேர் தான் சிந்தித்தல் செயல்படுதல் அப்படின்னா புரிஞ்சுக்க. அதான் அதுக்கு பேர் தான் திங்கிங் அண்ட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஓகேவா?
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.